வணக்கம். கோப்பாயிலிருந்து கஸ்டமர் ஒரு ஆள் எங்களை தொடர்பு கொண்டிருந்தார். அவரது தோட்ட செயல்முறைக்கு வந்து எரிபொருள் செலவு அதிகமாக இருப்பதனால் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லும்படி எங்கள்கிட்ட கேட்டிருந்தார். அப்போ நாங்கள் அதற்கு நாங்கள் சோலார் சிஸ்டம் பற்றி சொல்லியிருந்தோம். சோலார் சிஸ்டம் வந்து அவருடைய தோட்ட செயல்முறைக்கான எரிபொருள் செலவுகளை குறைப்பதாக இருந்ததனால் அவர் வந்து அந்த சிஸ்டம் வந்து செஞ்சு தர சொல்லி எங்கள்கிட்ட கேட்டிருந்தார். அதற்கு நாங்கள் நாங்கள் அவருடைய தோட்டத்துக்கு சென்று சோலார் சிஸ்டம் வந்து செஞ்சு கொடுத்துருந்தோம்.
நான் யோகேஸ்வரன் சிவராம். நாங்கள் இப்போ கோப்பார்க்கில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கண்டுக்கு மேலே பயிற்சியில் ஈடுபடுறோம். நாங்கள் முதல் நீரிறக்கும் இயந்திரம் வாட்டர் பம்பாலாம் ரச்சினாங்க. அப்போ வாட்டர் பம்பால் ரக்கைக்கு எங்களுக்கு மண்ணெண்ணெய் செலவு மட்டும் ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே முடியுது. அப்போ மாதத்துக்கு பார்க்க தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கிட்ட முடியுது. இப்போ இந்த சோலார் மோட்டரால் இறைக்கிறோம். இப்போ இப்போ ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே மண்ணெண்ணெய் இருக்கும் செலவழியால் இதுக்கு எங்களுக்கு லாபமாக இருக்குது. இப்போ முதல் இல்லை, பேங்கில் அங்கே வச்சு லோன் எடுத்தோம். அதில் மாதம் ஒன்பதாயிரம் ரூபா காசுக்கு காசு கட்டணும். அப்போ நாங்கள் இப்போ அறுபதாயிரம் ரூபா மாதம் மண்ணெண்ணெய் செலவழிக்க இப்போ அந்த காசை கட்டிக்க ஆறு மாதத்தில் அந்த லோனை முடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் இது நல்ல திட்டம். இப்போ சுலபமாக அரைச்சி கொள்ளலாம். ஏன்னா வெயில் நேரத்தில் என்றால் இன்னும் வேகமாக அரைக்கலாம்.
சோலார் சிஸ்டமானது எங்களுடைய Jeri Farm நிறுவனமும் தாயின் கேஆர் நிறுவனமும் இணைந்து செய்து கொடுத்திருந்தோம். இது போன்ற விவசாயம் மற்றும் கால்நடை சம்பந்தமான பயனுள்ள விடயங்களை அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி.